இதில் ஃபியூச்சர் கண்ட்ரோல் ஃப்ரேம் என்னென்னா டாலரன்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன் பாக்ஸ், இந்த அளவு வரம்பு கட்டுப்பாட்டு கட்டம்னு பேர், இதுக்கு பேர். சரிங்களா? அதுதான் இந்த சிம்பிள் நீங்கள் பார்க்குறது. இது பூரா வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறது ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணுறோன்னா டாலரன்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன் பாக்ஸ் இல்லாட்டி future control frame. Future control ஃப்ரேம்ன்றதான் GD&Tோட word. அதோட மீனிங் வந்து அளவு வரம்பு கட்டுப்பாடு இங்கே கொடுத்துருக்கிறதெல்லாம். சரிங்களா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம அடுத்து வந்துட்டு டேட்டம்னா என்ன? டேட்டம்னா என்ன? Reference point, plane, axis for measurement. அப்போ அளவீட்டிற்கான குறிப்பு, புள்ளி, தளம், அச்சத்தான் நம்ம டேட்டம் ரெஃபரன்ஸ் சொல்கிறோம், டேட்டம் சொல்கிறோம். இங்கே டேட்டம் என்ன கொடுத்துருக்கோம்? ஏன்ற டேட்டம் கொடுத்துருக்கோம். அடுத்து இதில் Flatness டாலரன்ஸ் கொடுத்துருக்கோம். Flatness டாலரன்ஸ் என்னென்னா all points on a surface lie in one plane அர்த்தம். மேற்பரப்பில் உள்ள அனைத்து புள்ளிகளும் ஒரே தளத்தில் இருக்க வேண்டும் அப்படின்ற மீனிங்கை அது கன்வே பண்ணுது. அடுத்து Profile of a surface 3D shape tolerance அப்படின்னு அர்த்தம். மேற்பரப்பின் 3D வடிவ அளவு வரம்பு, இந்த மேற்பரப்போட 3D அளவு வரம்பு. அடுத்து சிலிண்ட்ரிசிட்டி என்னன்னா ரவுண்ட்னஸ், ஸ்ட்ரெயிட்னஸ் ப்ளஸ் பேரலிசம், உருளை வடிவம், நேர்த்தை மற்றும் இணைத்தன்மை, பேரலிசம் மூன்றையும் கம்பைண்டாக ஒரு இடத்துல நம்ம அச்சீவ் பண்ணோம், ஒரு டாலரன்ஸ் அப்ளை பண்ணோம், ஒரு டைமென்ஷன் அச்சீவ் பண்ணோம்னா இந்த டயமீட்டர் 36ல் இந்த சிம்பிள் நம்ம கொடுக்கணும். அடுத்துங்களா ரன் அவுட் வந்து சர்ஃபஸ் வேரியேஷன் டியூரிங் ரொட்டேஷன், சுழற்சியின் போது மேற்பரப்பில் ஏற்படும் வேறுபாடு. அப்போ இதை ரொட்டேட் பண்ணமாக்க இந்த டேப்பர் ரீஜனில் ஒவ்வொரு இடத்துலையும் டயல் கேஜை வச்சுட்டு இதை ரொட்டேட் பண்ணும்போது நம்ம சுழற்றும் போது ஏற்படுற அந்த கிராஸ் செக்ஷனல் ஏரியாவோட வேரியேஷன் வந்து அந்த cross section surface circumferential variation வந்துட்டு இந்த டாலரன்ஸ்க்கு மிகாமல் இருக்கணும். டோட்டல் ரன் அவுட் என்னன்னா combined variation in all direction, அனைத்து திசைகளிலும் ஏற்படும் மொத்த வேறுபாடுன்னு சொல்லுது. அப்படின்னு அர்த்தம்னா இந்த 20 mm லென்த், இந்த லென்த் இருக்கு பார்த்தீங்களா, இந்த டிஸ்டன்ஸ் வந்துட்டு ரொட்டேட்டும் பண்ணும்போது அந்த கிராஸ் செக்ஷனாக இருக்கிற வேரியேஷன் ப்ளஸ் வந்து அந்த டயல் கேஜ் அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டு 20 mm அலாங் the அந்த சர்ஃபஸில் போனோமாக்கும் அப்பையும் இது ரெண்டும் சேர்ந்து வர வேரியேஷன் வந்து 0.3 mmக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அடுத்து வந்துட்டு நம்ம என்ன பார்க்குறோம்? Position. பொசிஷன்றது லொக்கேஷன் அக்யூரேசின்னு பேர். பொருளினோட துல்லியமான இடத்தை நம்ம மென்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற டாலரன்ஸ். ஓகேங்களா? Perpendicularity நம்ம என்ன பண்ணுறோம்? 90 டிகிரி டு டேட்டம், அதாவது குறிப்பு தளத்துடன் செங்குத்தாக இருக்க வேண்டும் அப்படின்றத அது மீன் பண்ணுது. Okay, thank you for வாட்சிங் this video.